பொன்னியின் செல்வன் பகுதி ஒம்பது, வழிநடை பேச்சு. பாலாற்றுக்கு வடக்க உள்ள வறண்ட பிரதேசத்தில் தான் வந்தியத்தேவன் தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக இருந்திருக்கான். அவனுக்கு இந்த ஆற்று வெள்ளத்தில் நீந்தறதுக்கெல்லாம் தெரியாது. ஒரு சமயம் வடபெண்ணக்கரையில் எல்லைக்காவல் புரிஞ்சிட்டு இருந்தான். குளிக்கிறதுக்கோசரம் ஆற்றுல இறங்கினான். ஒரு பெரிய நீர் சுழலில் மாட்டிக்கிட்டான். அந்த பொல்லாத சுழல் என்ன பண்ணுச்சு, அவனை சுற்றி சுற்றி வ பாடாப்படுத்திச்சு. அதே சமயத்தில் கீழே இழுத்துக்கிட்டே இருந்தது. சுழலில் மாட்டிக்கிட்டால் ரொம்ப கஷ்டம், அது கீழேயும் தள்ளுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு பலம்லாம் போயிடுது. அவ்வளோதான், நம்ம வேலை இன்றைக்கி முடிஞ்சிடுச்சு, நம்ம பிழைக்க மாட்டோம்னு அவன் நம்ப ஆரம்பித்தான். ஆனால் எதேர்ச்சியாக அந்த சுழல்லேருந்து வெளியில் வந்து தெய்வாதீனமாக கடவுளுடைய அருள்னால ஒரு ஓரமாக வந்து அவனை தள்ளி விட்டுடுச்சு, கரை ஓரமாக. அன்றைக்கி அவன் பொழைச்சிட்டான். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தா நதியோர சுழலில் திண்டானது மாதிரியே ஒரு பெரிய ராஜ ராஜாங்க சதி சுழல், ராஜாங்கத்தோட சதி திட்டம். இவனுக்கு அதில் கலந்துக்கிற விருப்பம் இல்லை. எதேர்ச்சியாக அங்கே போகிறான், அவங்க பேசுறது இவன் காதில் விழுது. இப்போ இவனுக்கு அந்த பிரச்சனை இவன் காதுக்கு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறது, நதி சுழல்லேருந்து தப்பிச்சாச்சு, இந்த ராஜாங்க சதியிலேருந்து தப்பிக்க முடியுமான்னு அவனுக்கு ஒரே கவலையாகி போச்சு. அன்றைக்கி கடம்பூர் மாளிகையில் ராத்திரி நடந்த விஷயங்கள்லாம் அவனை திக்கு முக்காட செஞ்சிச்சு. சோழ சாம்ராஜ்யத்துக்கு வெளியில் பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லையை நீக்கிறதுக்கு நீக்கினது இப்போ தான். அது கூட எப்படி, இளவரசர் ஆதித்த கரிகால மாவீரர் வந்து போர்க்கலையில் நிபுணர், ராஜதந்திரத்தில் சாணக்கியர். தன்னுடைய அறிவுபூர்வமான சிந்தனையினாலையும் சோழ நாட்டுடைய படைகளுடைய போர் திறமையினாலையும் எல்லாத்தையும் பயன்படுத்தி இரட்டை மண்டலத்தோட கிருஷ்ண மன்னரோட ஆதிக்கத்தை அவர் வந்து தொண்டை மண்டலத்துலேருந்து தூ தூக்கி கடாச்சிட்டார், காலி பண்ணிட்டார். வெளிப்பகை இப்போ முடிஞ்சு முடிஞ்சிடுச்சு. இந்த நிலையில் தான் உட்பக்கமாக ஒரு பெரிய ஒரு சதி நடக்குது. அபாயகரமாக இருக்குது, கேட்கறதுக்கே பயமாக இருக்குது. சோழ நாட்டுடைய சாதாரண ஆள் பேசலை, புகழ்பெற்ற வீரர்கள், அமைச்சர்கள், தலைவர்கள், அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து இந்த பயங்கரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. பழுவேட்டையரும் அவருடைய சகோதரர் எப்பேற்பட்டவங்க, அவங்க சக்தி என்ன, செல்வாக்கு என்ன, இங்கே கூடியிருக்கிற மற்ற எவ்வளோ பேரும் புகழும் பெற்றவங்க, செல்வாக்கும் பராக்கிரமும் வாய்ந்தவங்க, இந்த கூட்டம் இதுதான் முதல்ல கூடியிருக்குமா? இல்லை பழுவேட்டரையர் வந்து மூடு பல்லக்கில் அம்மா மதுராந்தக மதுராந்தகத்தாரை வச்சுக்கிட்டு எத்தனை இடத்துக்கு போனாரோ தெரியல. ஆனால் இந்த வயசான காலத்தில் கூட ஒரு இளம் பெண்ணு பழுவேட்டரையர் கல்யாணம் பண்ணது நல்லதாக போச்சு. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ண முடியுது பாருங்கள், அதுதான். அப்போ சோழ மன்னனுக்கு உரியவர் இளவரசர் ஆதித்ய கரிகாலர் தான் நம்ம இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தோம். அப்போ அவருக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல மாதிரியாக உதவிகள்லாம் பண்ணி நல்ல பேர் வாங்கி அரசாங்கத்தில் ஒரு பேர் வாங்கிடலான்னு நினச்சோம். ஆனால் இப்போ அதுவே நடக்குமா நடக்காதான்னு கவலையாக இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவன் கேள்விப்பட்டிருக்கான், மதுராந்த மதுராந்தக்காரன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கான். ஆனால் அவங்க அப்பா மாதிரி அவனும் சிவபக்தியில் பெரிய ஆளுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ராஜ்யத்துக்கு ஆசைப்பட்றான்னு யாருக்கும் சொல்லலை. நியாயம் தர்மம் பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதித்ய கரிகாலராக மதுராந்தக்காரனாக யோசித்து பார்த்தீங்கன்னா போட்டி வந்துடுது. இதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் உரிமை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் யாருக்கும் சொல்ல முடியல நம்மளால். நம்ம எவ்வளவோ மனக்கோட்டை கட்டி வந்தோம், சோழ ராஜ்யத்தில் ஒரு அதிகாரி பதவி வாங்கிடலான்னு, எல்லாம் போயிடுச்சு. வாய்ப்பு கிடைச்சா வானர் குலத்துக்கு பூர்வீக ராஜ்யத்தை கூட திரும்பி பெறலாம்னு நினச்சோமே, எல்லாம் போயிடுச்சே. புளியங்கொம்பை பிடிச்சோன்னு நினச்சோமே, அதுவே முறிஞ்சு விழுந்துடுற மாதிரி இருக்கே. இப்படியே சிந்தனை பட்டுக்கிட்டு வந்தியத்தேவன் என்ன பண்ணுறான், ரெண்டாவது முறை படுத்த பிறகு ரொம்ப நேரம் தூக்கம் பிடிக்காம திண்டாடுறான். கடைசியாக இரவு இரவில் நாலாம் ஜாமத்தில் கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தான் அவனுக்கு நல்ல தூக்கம் வந்தது.